சார், இப்போ சென்ற வாரம் உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர், திருநெல்வேலி ரெண்டு மேயர்கள் அவங்களாகவே வந்து ராஜினாமா பண்ணாங்க. அந்த இரண்டு மாநகராட்சியை பற்றி நம்ம ஸ்ரீ டிவிலேயே பல முறை பேசியிருக்கிறோம். எவ்வளோ ஊழல் மலிஞ்சிருக்குது. ஒரு உதயநிதிக்காக திருநெல்வேலி மேயர் வந்து அங்கே இருந்த வெள்ளத்தை மறந்துட்டு அவர் சேலம் மாநாட்டில் போய் வேலை பார்த்தது, அதை கண்டித்து நேரு திரும்ப அவரை துரத்தி விட்டதெல்லாம் நம்ம பல இதை பேசியிருக்கோம் பல முறை. அங்கே வந்து மாநகராட்சியில் நடந்த ஊழல் பற்றி இப்போ ஒரு விஷயம் வந்திருக்கு. என்னென்னா, அதுதான் அதில் காமெடி, 55 லட்சம் ரூபாய்க்கு பில்லு வந்திருக்குது. எதுக்குடான்னா ஃபினாயில் வாங்கினதில் அப்படின்னு. லீவில் போன அந்த டாக்டர் சரோஜா, அவங்க தான் சுகாதாரத்துறை அந்த அதிகாரி. மெட்டீரியல் வந்திருக்கிறது 15 லட்சம் ரூபாய்க்கு, 55 லட்ச ரூபாய்க்கு பில்லு இருக்குது, நான் சைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. நீ நான் சைன் பண்ண மாட்டேன், இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லி பல ப்ரெஷர்கள் வந்திருக்கு. இருந்தாலும் அவங்க சைன் பண்ணாமல் இருந்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆனவர் வந்து கமிஷனராக இருந்த தாக்கரேங்கிறவர், நான் போகிறப்ப சும்மா இதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையாக இருந்த அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதுங்க எனக்கு வழக்கம் போல் எனக்கு கொஞ்சம் கூட அதிர்ச்சி ஏற்படுத்தலை. இது நீங்கள் இந்த பேசும் படம்னு புஷ்பக்னு கமலஹாசன் படம் ஒன்று வந்தது. அதில் கமலஹாசன் வந்து மார்க்கெட்டில் அவனுக்கு வீடு ஒரே சத்தமாக இருக்கும். அவன் வந்து ஒரு அவனுக்கு கிடைச்ச ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தினால 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திப்பான். ஆனால் அங்கே போய் படுத்தா அவனுக்கு தூக்கமே வராது. ஏன்னா அவனுக்கு இந்த மார்க்கெட் சத்தம் கேட்டே அவனுக்கு பழகிட்டான். அதனால் என்ன பண்ணுவான், அடுத்த நாள் கருக்கல்ல ஏஞ்சி போய் அந்த இதில் ரெக்கார்ட் பண்ணி டேப் ரெக்கார்டரை வச்சு மார்க்கெட் சத்தத்தை ரெக்கார்ட் பண்ணி, ஏன்னா அந்த படத்தில் ஒரு டைலாக் கூட வராது, ஆனால் குறியீடாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து ரூமில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சத்தத்தை போட்டு இது பண்ணாதான் தூக்கம் வரும். ஏன்னா அந்த சத்தத்திலேயே வாழ்ந்து பழகிறவனுக்கு சத்தம் இல்லைன்னா தூக்கம் வராது. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நமக்கு எந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்திடுச்சுன்னா, முன்னாடிலாம் நம்மளுக்கு இதை கேட்டால் கோபம் வரும். நம்ம வந்து ரௌத்ரம் பழகுன்னு பாரதியோட வார்த்தைகளுக்கு நாமளும் வந்து என்னடா இது இவ்வளோ கேவலமாக போயிடுச்சே ஊருன்னெலாம் இது பண்ணுவோம். இப்போ ஓ அப்படியா, அப்புறம் வேறு ஏதாவது செய்தி வந்திருக்கா? இப்போ வந்து எல்லாருமே இதை வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காக நம்மளுக்கு வந்து
எப்படி செத்தார்? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாரா?
அந்த மாதிரி இதை வந்து ஒரு மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு தமாஷா ஆக்கிட்டு வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் இதை சேரும். அந்த தாக்கரேங்கிறவர் ஆல்ரெடி டிரான்ஸ்ஃபர் ஆகப்பட்டவர்றார். அவர் வந்து அந்த ஐஏஎஸ் ஷஃபலிங்கில் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டதுக்கப்புறம் நீயா ஊழலுக்கு ஒத்துழைக்கலை, நீயா சட்டம் பேசுகிற. அதில் கொடுமை என்னென்னா, இந்த 65 லட்சம் ரூபாய்க்கு இந்த டெட்டாலா ஃபினாயில் வாங்கணுங்கிறது டிசம்பர் மாதம் வெள்ளம் வந்த போது, டிசம்பர் வெள்ளம் வந்த போது அது 65 லட்சம் ரூபாய்க்கு ஃபினாயில் வாங்கணும்னு பிளானை போட்ட உடனே இந்த 2 நாளில் வெள்ளம் வடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுறாங்க. இந்த அம்மா ஜனவரி பிப்ரவரியில் இந்த சரோஜா வந்து லீவில் போகிறாங்க. லீவில் போயிட்டு மார்ச் மாதம் வந்து திரும்பியும் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணும்போது அந்த இன்னொரு அம்மா பொறுப்பு, இவங்க பொறுப்பு வச்சவங்க தான் 14 லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் போட்டு ஃபினாயில் வாங்குறாங்க. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, சரோஜா தன்னுடைய அப்ஜெக்ஷனை தெரிவிக்கிறாங்க. நீ 14 லட்சம் ரூபாய்க்கு பொருளை வாங்கிட்டு நீ 55 லட்சம் ரூபாய்க்கு செக்கில் சைன் போடுங்கிற, இது முடியாது அப்படின்னு அப்ஜெக்ட் பண்ண உடனே இது தாக்கரேட்ட போய் அந்த அம்மா தெரிவிக்கிறாங்க. எவ்வளவு நேர்மையான ஆள் பாருங்கள் தாக்கரே. அதனால் மார்ச் மாதம் ஜாயின் பண்ண இவங்களை இப்போ வந்து இவர் 2 நாள் முன்னாடி இவர் டிரான்ஸ்ஃபர் ஆக்கப்படுறாரு. அதனால் இவர் தான் கெட்டதும் இல்லாமல் சந்திர புஷ்கரணியும் சேர்த்து கெட்டாலாங்கிற கதையாக இவர் வந்து நான் மட்டும் டிரான்ஸ்ஃபரில் போவேனா, நீ இந்த ஊழலுக்கு ஒத்துழைக்க மாட்டியா, ஆளுங்கட்சிக்கு நான் கப்பம் கட்ட வேணாமா, உங்கள் அப்பா வீட்டு காசையா? அப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் அவருக்குள்ளே இறங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். உங்கள் அப்பா வீட்டு காசையா நீ இது பண்ணுற, உன்னையே நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி டிரான்ஸ்ஃபர் ஆனவர். இதில் வந்து எனக்கு இந்த இவரை தர்மரை திரௌபதி கேள்வி கேட்டது தான் ஞாபகத்துக்கு வருது. நீ சூதாடி அதுக்கப்புறம் என்ன பணையம் வச்சியா, இல்லை என்ன பணையம் வச்சதுக்கப்புறம் நீ தானே, நீ தோத்துட்டேன்னா உனக்கு என்ன இது வைக்க அதிகாரமே கிடையாதுங்கிற மாதிரி நீயே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்ட. டிரான்ஸ்ஃபர் ஆன நீ எப்படி எனக்கு டிரான்ஸ்ஃபர் போட முடியும் அப்படின்னா அந்த அம்மா இதை வந்து மேல் மட்டத்தில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நியாயமாக இதை வந்து பொது வெளியிலையும் அந்த அம்மா வெளியில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அம்மாவை வாழ்த்துவோம், வரவேற்போம். இந்த மாதிரி அதிகாரிகள் தான் மேலே வரணும். ஆனால் இந்த தகவல் ஏன் எனக்கு வந்து நான் அந்த பேசும் படத்தோடு ஒப்பிட்டு சொன்னேன்னு வச்சுங்க. பூச்சி மருந்து ஊழல், நான் வந்து பள்ளிக்கூடம் இதில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிற காலத்தில் பூச்சி அதிகமாகிடுச்சுன்ட்டு ஹெலிகாப்டர் வழியாக எல்லாருக்கும் வயலுக்கு மருந்து அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பூச்சி மருந்துக்கு இவங்க ஒரு கணக்கு எழுதினாங்க. அது வந்து தோண்ட காப்பணம் துக்க முக்காப்பணம். எனக்கு இந்த ஆடு காப்பணம் பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது எனக்கு, அது வேண்டாம். தோண்ட காப்பணம் துக்க முக்காப்பணங்கிற கதையா இவங்க என்ன பண்ணிட்டாரு, இவர் வந்து ஒரு 100 ஏக்கர் 1000 ஏக்கருக்கு அனுப்பிச்சிட்டு லட்சக்கணக்கான ஏக்கருக்கு மருந்து அடித்ததாக கணக்கு எழுதினாங்க. அதே மாதிரி நம்ம மஸ்டர் ரோல் ஊழல், அதனாலேயே சென்னை மாநகராட்சி 72ல் கலைக்கப்பட்டு அப்புறம் 24 வருஷம் எலெக்ஷனே இல்லாமல் திரும்பி 96ல் தான் 24 வருஷம் இவங்க திமுக பண்ண ஊழலுக்கு தண்டனையாக மக்களுக்கு உள்ளாட்சி பிரதிநிதியே இல்லாமல் நடந்தது. இந்த மாதிரி இவங்க தொடர்ந்து செய்யறதுனால எனக்கு அந்த மார்க்கெட்டில் கமலஹாசன் எப்படி அந்த சத்தத்துக்கு பழகிட்டானோ, இந்த திமுகவோட ஊழல் எனக்கு கொஞ்சம் கூட அதிர்ச்சியோ ஆத்திரத்தையோ கோவத்தையோ எனக்கு வந்து அவங்க மேலே ஒரு வெறுப்பையோ கலப்பாமல் இவங்க இப்படி தான், அவன் அப்படி இல்லைனாலும் நம்ம அவங்க மேலே வருத்தப்படணும்.
அவன் இயல்பாக தானே இருக்கான் அப்படின்னு.
புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளியை நான் அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ அறிவீனத்தனமோ, திமுக செய்கிற ஊழலை நான் வந்து நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறது. குறைஞ்சபட்சம் இளம்சிங்க அண்ணாமலை பல இடங்களில் சாட்டையை சுழற்ற காரணத்தினால கொஞ்சம் தயங்குறாங்க. இன்னும் பல அண்ணாமலைகள் வந்தால் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு மூக்கணாங்கயிறு போட முடியும்னு நினைக்கிறேன். அதுவும் அடக்க முடியும்னு நான் சொல்லலை, மூக்கணாங்கயிறு போடலாம்னு நினைக்கிறேன்.